இறை நம்பிக்கை கொண்ட தனுசு ராசி நேயர்களே, புத்திரஸ்தானம் 5ஆம் ராசியில் இருந்து குரு பகவான் சத்ருஸ்தானத்திற்கு வருவதால் 6ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். 7ஆம் பார்வையாகவும் 9ஆம் பார்வையாகவும் பார்க்கிறார் குரு பார்வை. நீங்கள் நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாண்டு பத்திரத்தில் கையெழுத்து இடும்போது யோசனை செய்து கையெழுத்திடுவது நல்லது. முன்ஜாமீன் போட வேண்டாம். கை கால் வாத நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் முதலிலேயே ரத்தத்தை பரிசோதனை செய்து அதற்குரிய மருந்துகளை எடுத்துக்கொள்வது மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளியூர் வெளிநாடு பயணம் இந்த குரு பார்வை உங்களுக்கு நல்லது அல்ல. அரசு கடன் போராடிதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்களுக்கு அரசாங்கத்தில் கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் வீட்டு குரு உங்களுக்கு மந்தத்தன்மையை நீக்குவார். மந்தத்தன்மை நீக்கக்கூடிய வாய்ப்புகள் 7ஆம் பார்வையால் உண்டு. பிள்ளைகளை எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்வது நல்லது. குடும்பஸ்தானத்தில் ஒற்றுமை உண்டாகும். தன வரவு உண்டு. அதிக நேரம் கண் விழிப்பதை தனுசு ராசி நேயர்கள் அதிக நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு கௌரவ பதவி உண்டு. ஆண்களிடம் பெண்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்கள் பெண்களிடம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தனிமையில் நீண்ட தூரம் பெண்கள் தயவு செய்து பயணம் செய்ய வேண்டாம். துணையிடம் செல்லுங்கள், மிகவும் நல்லது. தனுசு ராசி பெண்கள் எச்சரிக்கையாக இருங்கள். அதே போன்று ஆண்களும் உங்கள் பொன் பொருள் இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருடர்களால் கவரப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு, பாராட்டு உண்டு. உடல் ரீதியாக சற்று எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்ள வேண்டும். தாயாருக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சையோ வயிறு சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சையோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் தாயாரை எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்ள வேண்டும். தந்தையாருக்கு கண் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையாரை எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் அரசாங்க பணம் எடுத்து செல்ல நேரிட்டால் இருவரின் துணையுடன் சென்று வங்கியில் போடுவது மிகவும் நல்லது. கலைத்துறையினர்களுக்கு நல்ல வரவேற்பு உண்டு. ஆனால் சற்று தாமதமான கலைத்துறையில் தாமதமான வரவேற்பு தான் கிடைக்கும். படம் உங்களுக்கு கை கொடுக்கும். குறும்படம் உங்களுக்கு கை கொடுக்கும். காடு மலை சார்ந்த படம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அரசியல்வாதிகளுக்கு இந்த ஆண்டு உண்டு. யார் எதிரி என்பதை குரு பகவான் தெளிவாக காட்டி விடுவார். ஆகையால் எதிரிகளை ஒதுக்கிவிட்டு உங்கள் வழியில் நீங்கள் நேர்மையாக சென்றீர்களானால் உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. கட்டுமான பணி நன்கு கை கொடுக்கும். மாணவர்கள் பயிற்சி குறைவாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு தொழிற்கல்விதான் கை கொடுக்கும். தெலுங்கு, இந்தி, ஆங்கிலம், சமஸ்கிருதம் கை கொடுக்கும். நீங்கள் குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாற்ற மாலை சாற்றி, நவகிரகத்தில் இருக்கும் குருவிற்கு மஞ்சளாடை சாற்றி அபிஷேகம் செய்யவும். தென் திட்டை ஆலங்குடிக்கும் மஞ்சளாடை சாத்தி குரு பகவானின் அருளை பெறுங்கள்.